இந்நேரத்துக்கு எல்லாரும் என்ன பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க.
வீட்டுக்கு வந்து புதுசாக கட்லு, மிக்சி, கிரைண்டரு, பீரோ எல்லாம் இறக்கிருக்கோம். இப்போ இறக்க போகிறோம் வந்துருக்கு.
ஆமாம்.
ஃபுல் வீடியோ நாளைக்கு போகிற மாதிரி தான் பாருங்க.
ஆமாம். மா, நீ சொல்லுமா, ஏம்மா நிற்கிற?
மேலே வருமான்னு தெரியல.
அட கட்லு,
ஆ.
இது பீரோ, கிரைண்டரு, மிக்சி மூணு வருது.
ஆ. மூணு வருதா? மூணுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நாலு சொல்கிறாங்க. தான் பாருங்க, சோபாலாம் வருது. அதெல்லாம் அதுக்கு அந்தாண்ட வேற யாருக்கோங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து பாப்போம், இருங்க. சிவானி, இந்தாண்ட வா. வாங்கம்மா. பெட்டு மேலே வைப்பாள்னா. வேணாம், இங்கே இருக்கட்டும்.
எடுத்து வச்சுக்கலாம் இரு.
ஆ, இனிமே சீட்டும் வேணாம், ஒன்றும் வேணாமா? ஆமாம். இந்தாண்டா சிவா.
வா வா, ஏன் நிற்கிற? உள்ள வச்சு கூட நிறுத்திக்கணும். பொறுமையாக போகணும். இரு வரேன், கீழே வை. உள்ளே போக முடியாது ரெண்டு பேரும்.
ஒருத்தர் உள்ள போயிருங்க.
இப்போ நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன்.
இருங்க.
நீ நான் ஒரு எட்டனை வரும்.
ஒருத்தர் ஒருத்தர போங்க. நீ இந்த பக்கம் நவுத்து போ, மாமா உள்ள போட்டோம்.
நீ அந்த பக்கம் அப்படியே கிராஸ் போ. பார்த்து பொறுமை.
அது நல்லாதாம்மா இருக்குது.
நான் கவிதா கிட்ட அப்பவே சொன்னேன், ஏத்துறதுக்கு முன்னாடியே சொன்னேன். ஏத்தியாச்சு ஏத்தியாச்சுன்னு கடைசிதான் இப்போ மணி என்ன?
அது தூக்கி வச்சுட்டு வந்துடலாம் வா.
எல்லாத்தையும் தூக்கி வைங்க, அவங்க போட்டு லேட் ஆகும்.
நம்ம வீட்டு உள்ள வச்சுக்குமா எடுத்துட்டு வந்து. சரி, நம்மளோடது இல்லை சாமி அது.
ஏன்டா உனக்கு என்ன?
ஆ, தூக்கிட்டு வர்றதான் அது. ஏத்திட்டு போறாங்க பாரு.
தூக்கிட்டு வரோம். பாப்பா தூக்கிட்டு போட்டோம்.
மா சிவா அங்க போய் ஏமா ஏமா மாவ் கவிதா வீட்டுக்கு போய் சோபாவில் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு தான் சோபா எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா அப்படிங்கிறான்.
சோப்பாலாம் வாங்கி போட்டோம்னா
இங்க பாருங்க, எங்க சிவா அழுகுறான், சோபா வேணும் வேணும் வேணும். ஆனா அது வந்து வேற ஒருத்தவங்களுக்கு இறக்க போறாங்க. நேரம் சரியில்லையா எனக்கு. ஆயாட்ட சொல்லு, ஆயா வாங்கி கொடுக்க சொல்லு. நான் சோபா கேக்குறேன், ஒன்று வாங்கி போடு.
வாங்க வாங்க, பேசாம இரு. அடி போட்டுருவோம், வா, வா, வா.
அவ்வளோதான் போயாச்சு. எங்க அப்பா கேட்டு சாத்துறாருங்க.
அவ்வளோதாங்க. கட் இதான் பீரோ, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் வாங்கியாச்சு. கேட்டை பூட்டியாச்சு, வண்டி கிளம்பியாச்சு.
வாங்க அதை பார்க்கலாம், வெளிச்சத்துல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் ஓபன் பண்ணுவேன், நீ தான் ஓபன் பண்ணக்கூடாது.
என்ன போற போற?
எங்க அம்மா
நவுத்தி வைங்க ரெண்டு பேர்த்து அவர் வார்த்தை இருக்கு. காட்டிக்கலாம் இரு. அங்க வச்சு.
என்ன மாமா திறக்கும்.
இது நல்லா இருக்காமா?
எனக்கு வள வளன்னு இரு எல்லாத்தையும்.
ம், உள்ளே ஒன்றும் இல்லை. நல்லா இருக்காண்ணா இந்த செட்டு.
எப்ப நீ நவுத்துனியா?
தமிழ்
ஆ,
என்ன தெரியுது, ஹைட்டா வந்துருது.
ஆமாம், இப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் வரும்.
அது கொல்லு மத்தி நிற்கும்.
ஆஹா, இது பார்ப்போம். அதான்
எங்க பீரோவோட இதுல என்ன ஸ்பெஷல்னா, நவருமா இங்க பாருங்க, இப்ப வந்த மாடல் அப்பப்ப ஒரு மாடல்.
லாக்கர் வந்து ட்ராயர் மாதிரி இருக்குது.
ரெண்டு டிரா இருக்குங்களா?
உங்களுக்கு
இங்க பாருங்க, மேல துணி போட்டுக்கிற மாதிரியே.
மேலே வந்து
எங்களுக்கு இது எதுவுமே இல்ல, அப்படியே இந்த செல்ஃபே தான்
பிளெயினாக இருக்கும்.
இல்லையா?
வந்திருக்கு. இங்க மட்டும் ஒரு லாக்கர் திறக்கிறது இருக்கும்.
ஆனா கவிதா விடுது வேற மாதிரி, உங்களுக்கு வேற மாதிரி, என்னது வேற மாதிரி வந்திருக்கு.
எங்களுது வேற மாதிரி. கவிதாவுக்கு, அதாவது எங்க அக்காவுக்கு ஒரு மாதிரி, எங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி, எங்களுக்கு ஒரு மாதிரி.
இல்ல இல்ல இல்ல
இது நல்லா இருக்கு மாடலு, ஆனா வழவழப்பாவும் இருக்கு. எங்களுக்கு வந்து அப்படி இருக்காது.
மா, கவிதா அக்கா உங்களுக்கு ஒரே மாடல்
இல்ல, கவிதாவுக்கு வந்து இப்படி நீட்டு வாக்கத்துல இங்க இப்படி இப்படி வரும்.
உங்களுக்கு.
எங்களுக்கு வந்து இப்படி நீட்டாவே வரும் எல்லாமே.
இப்ப இது மாதிரியா?
ஆனா இங்க இது இருக்காது, இப்படி திறந்துக்கிறது. இந்த பெரிய பீரோல இருக்குல்ல உள்ள அந்த மாதிரி.
ஆ ஆ, இப்படி திறக்கிறது அது. இது வந்து சைடுல வந்திருக்குது.
அது ஒரு ஆமா பரவாயில்ல. இத அதான் நான் சொல்றேன்ல, இதை கொடுத்துட்டு நாங்க பேசாம அதை கொடுத்துட்டு இதை எடுத்துக்க போறோம்.
பக்கமா இருந்தா எடுத்துக்கலாம் தான்.
நல்லா இருக்குமா. அதுவும் இல்லாம அது பூட்டவே மாட்டேங்குதுமா.
இது போட்டு பாரு.
பூட்டுது.
சரி வாங்க, இப்ப இதை நவுத்தி வச்சிடலாம்.
அதான் அது ஆள் மாத்திட்டாங்களே. நீங்க தான் எதை வேணாலும் உருப்படியா வாங்க மாட்டீங்க.
நானா வாங்கல.
இது அப்படி நவுத்த முடியாது. இது ஒரு ஒரு பக்கமா நவுத்தணும்.
கீழே கல் எடுத்து வைக்கணுமா? நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு வச்சுனா இதுவும் போயிடும்.
ஸ்டாண்டு வாங்கிக்கலாம்.
உன் பக்கம் அதை வாங்கினா தான் நீ இருக்கலாம்.
ஒன்று வா, எங்க இருக்குது இது?
இது ஒரு நிமிஷம் இது வரேன்.
ஆலப்புழா கல் வாங்கி வை.
பார்த்து பொறுமையா பொறுமையா.
நவுத்துப்பா.
இனி தள்ளுங்க, பொறுமையாக தள்ளுங்க.
இந்தா
இது நானும் வாங்குறேன். சரி, இது உள்ள கையும் விட முடியாது. ஆ வா, தள்ளு.
இந்தா
நழுவிட்டு தான் போகும்.
இந்தா
தள்ளு
கட்டில் எடுமா, கட்டில் எடுமா.
தள்ளு.
இந்தா
வா.
ஏந்திரா தெரிஞ்சு
அதெல்லாம் ஒன்றும்
இந்தா.
கீழே அதுக்கு தான் சொல்கிறேன், கல் ஒன்று வாங்கி மேலே மேடு ஏற்றி வைக்க.
இதை பிடிச்சி தூக்க வேற வாட்டம் இருக்கு. இது ஒரு நிமிஷம், நீ ஒன்றும் பண்ணாத, தள்ளாத.
நீ கம்முன்னு
ஆ நீ
இந்த நிப்பாட்ட தள்ளி போய் விடாம
இழுக்க நவுத்தி வைக்க. எப்படி சீட்டு போடுறீங்க சீட்டு போடுறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது எங்கள் அக்காவை தான் கேட்கணும். எங்கள் அக்கா தாங்க ஆள் சேர்க்கிறா.
தள்ளுப்பா, நவுத்து விடு, தள்ளு.
ஆள் சேர்த்து அவள் தான் போடுவா.
பூட்டு திறந்து பூட்டிடுப்பா.
ஒருத்தவங்க கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, அதெல்லாம் சும்மா சீட்டு போடுறதான்.
சும்மா சொன்னா சும்மா.
கமெண்ட்ல ஒருத்தவங்க சொல்றாங்க அவங்க மொத்தமா வாங்குறாங்க அப்படின்னு.
இரு, தூக்கின மாதிரி வாங்கப்பா நீங்கள்.
அப்படிலாம்
நான் 6 சீட்டு போட்டு இந்த நட மிக்சி கிரைண்டரு
போட்டுறியா?
லேசாக
தூக்குற மாதிரிலாம் வாங்க முடியாது. கையில் வச்சுருக்கேன். நம்ம தள்ளு பயப்படாத, தள்ளு.
வாங்கியிருக்கிறேன். போன நட உங்களுக்கு
ஆமா
ஒன்றும் ஆகாது.
வாங்கி 2 கொடுத்துருக்குறேன்.
ஆமா, போன டைம் 2 சீட்டு போட்டாங்க, எங்களுக்கு பீரோ கட்டில் எடுத்து கொடுத்தாங்க.
ஆ போ. அது ஒன்றெல்லாம் வேணாம், விடு.
ஆ போதும் போதும், அப்படியே அந்த
ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்களுக்காக சொல்றேன், சீட்டு போடுறது எப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் நவுத்து தினேஷ்.
ஆஹா ஆஹா,
நீங்க எங்க அக்கா
போதும்
அது நவுத்த முடியாது.
தாங்க ஆள் சேர்க்கிறா.
பிளைவுட் நவுத்துவ.
நவுத்தலாம், நவுத்தலாம், இன்னும் கொஞ்சம் நவுத்துங்க.
போதும், கிழிக்குது.
ஏன் நவுத்தணுங்கிற பண்ணி?
நீ இன்னும் ஒட்டி நவுத்துங்க, அது இடம் வேணும்லப்பா.
அது வச்சிருந்தாலுமே நீங்க அடி.
சரியா மாட்டேங்குதுப்பா,
ஆ
போதும் போ.
சரியா போச்சு.
ஆமாம்,
கரெக்டாக இருக்கு.
கட்டில திறக்க முடியுமாப்பா பீரோ?
அதெல்லாம் திறக்கலாம் தரேன்.
போதும் போதும்,
இந்த பாருங்க பீரோ அழகா இருக்கு.
அதெல்லாம் தாராளமாக இருக்கும்.
சரியா போச்சு.
ம், அடுத்தது மிக்சி எடுத்துட்டு வரேன்.
இடம் எக்ஸ்ட்ரா
நான் தான் காட்டுவேன்.
போய் தொலை.
வீடா பரவாயில்ல.
பீரோ நல்லா தாங்க இருக்கு.
ஹைட்டா தான் உனக்கு தான் நல்லா வந்திருக்கும்.
பீரோ பீரோ நல்லா தான் இருக்கு.
ம்
பேசாம எங்களுக்கு இப்பவே எடுத்து கொடுக்கணும்.
ம்
சரி.
இப்ப என்ன கலர் மிக்சி அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
ரெண்டும் ஒரே அளவு தான்.
குள்ளாய்க்கு அவள் வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷத்தை பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா,
எல்லாம் அப்புறம் நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தான் வரப்போகுது. அப்புறம் ஊர்ல இருக்கவங்க எடுத்துக்க போறாங்க.
நான் இப்ப இல்லன்னா நவுத்திட்டு போயிருப்பேன். என்கிட்ட இது இருக்கு, அதனாலதான் நான் எடுக்கல.
இல்ல எனக்கு பிறகு அப்புறம் நீங்க தான் நல்லா போறீங்க. கவிதா வந்து எடுத்துட்டு போகும்போது
அப்புறம் யார் எடுக்க போறா?
எங்களுக்கு நல்லது கடை செஞ்சுட்டு ஆறு நீங்க தான் எடுத்துக்கணும்.
பாத்தியா, எங்க அம்மா இப்பவே சொல்லுது, நாங்க தான் நல்லது கெட்டது பாப்போம் அப்படின்னு.
இன்னும் இல்லைம்மா,
ஆமா, முன்ன யார் செய்வா?
ஆமாம், பக்கத்தில் நம்ம தானே இருக்கோம், நம்ம தான் பார்க்கணும்.
எங்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு தான்மா. எங்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு தான்மா.
ஏ மிக்சர்லாம் இருந்ததுன்னா என்கிட்ட கொடுத்துருமா.
ம்
என்னன்னு
ஜூசர்லாம் இருந்ததுன்னா மா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுமா, அரைக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாதுமா.
கொடுப்பாங்க உனக்கு. நீ நீ ஏன் பார்த்து வயசுல எடுத்து அவசியம் மாட்டோம் பார்த்தாத.
இப்ப என்ன? ஏன் உங்க அம்மாவுக்கு நல்ல மாடலா இருக்கு. பேசாம அந்த மிக்சியை கொடுத்துட்டு இதை எடுத்துக்குமா?
அது என்ன?
ஈஸி இது.
ஜூசர்.
ஜூசர்மா, நான் எடுத்துக்கிறேம்மா.
ஐயம்மா, மிக்ஸி அது அதுக்கு உள்ளதாம்மா இறக்கும்.
அம்மா, நான் வாங்கி ஜூசர்மா, அழகா இருக்கு பாருங்க.
ஏய் வைடி.
இதுதான் நாங்க இது எனக்கு எடுத்து தர போனப்ப கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
வாங்கிக்கலாம்,
அந்த கடையில ஜூசர்னு ஒண்ணு இல்லவே இல்ல, அந்த மாடல் வரவே இல்லைன்ட்டான். நீங்க வேணா பாருங்க, இதை நான் அதான் எடுத்துட்டு போவோம். கவர்ல போட்டே வச்சிடலாம்.
எதை எதை எடுக்கிறியோ அப்படி அப்படியே வச்சிரு. எதை?
கவிதாட்ட சொன்னா அவ எனக்கு தானா. பாருங்க, இது என்னன்னு பார்க்கலாமா?
நாலு ஸ்டாருன்னாங்க.
பாருடா.
தெரியுமா, எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்களா நாலுன்னு.
அதுதான் சேர்.
பேசாம எனக்கும் இதுலயே இது வந்து என்னது மாமா இது?
கிண்டி விடுறதுக்கு.
ஓ, இதை நான் எடுத்துட்டு போயிருவேன்.
அச்சை வை, எது எடுத்தாலும் எடுத்து போகிறான்.
மட்டமான நாய் இது.
ஆ.
எதை எடுத்துக்கிறேன்.
ரெண்டு மூடி இருக்குங்க இதுல.
அதோட சேர்ந்தது.
ஆமா, இத மூடிடலாம். அடுத்து
கம்பெனி நல்லா இருக்கு தெரியுது இது.
பட்டர்ஃப்ளை.
ஒண்ணுதா? அடுத்து இவன் எடுக்கிறான்.
அடுத்து இன்னொன்னு பார்க்கலாம், இருங்க. இன்னொரு பாக்ஸ் இருக்கு.
கருப்பு கலர்ல வந்துருக்கு மிக்ஸி.
ஏன் வந்தா என்ன? எனக்கே கருப்பு தான்.
ஏன்? ஆ.
இல்லையே, ரெண்டு மிக்சர் மூணு தான் இருக்கு.
தினேஷ், இது கொஞ்சம் நவுத்துங்க தினேஷ் அதை.
ஆ? ஏன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அது பின்னாடி இது இருக்கு, எப்படி நவுத்துவ? பின்னாடி பிளைவுட் கொடுத்துருக்காங்க, செவுத்த ஒட்டாது அது.
பாருங்க, அடுத்து கரெக்டா மூணு மிக்சர் தான் இருக்கு. நாலுங்கிற நீ.
மூணு தான்.
என்ன இது?
எது? அது வந்து ஜூசர். அதுல இது போட்டு அரைச்சு கூடாது.
அது ஜூஸ் புளியறது.
என்னமோ கொடுத்துருக்காங்க.
எப்படியும் பார்த்துட்டே இருங்க.
சரிங்க வா, அடுத்தது அது நம்ம தனியா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து மிக்ஸி என்ன கலர்னு பார்க்க வேணாமா?
அதுவும் பிளாக் தான்.
பரவாயில்லையே, வெயிட்டாவும் இருக்கு.
எத்தனை வாட்ஸ் மிக்ஸி பாரு, வாட்ஸ் போட்டுருக்காங்க.
கலர் சூப்பரா இருக்குமா, நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
ஏய் ஏய், திருப்படி இருக்கிற மிக்சியில் சட்னி அரைக்க தெரியல.
அழகா இருக்குங்க பார்க்கவே.
வாட்ஸ் எத்தனை வாட்ஸ்? அதோட மேனுவல் புக் ஏதாவது இருக்கா?
தெரியலையே, இருக்கும், பெட்டி உள்ள இருக்கும். ஆ, இருக்கு.
75 HP.
முதல்ல எடுக்கும் போதே
5 வருஷம்.
நான் மொத மொத எடுக்கும் போதே அபசகுனம்னா என்ன மாமா, இதா பேசுறதுதான். எனக்கு தாமா அழகா இருக்குன்னு தான் சொல்றேன். அழகா இருக்குங்க கலரு. இத பத்தின டீட்டெயில் உங்களுக்கு லாஸ்டா சொல்றேன்.
எங்களுக்கு ஒரு வீடியோ கிடச்சிது, அவங்க கட்டில் பேரை வாங்கிட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு.
நானும் சொன்னேன்ல உங்களுக்கு ஒரு வீடியோ கிடைச்சது.
இப்ப இத அப்படியே லாஸ்டா இதுக்கு வந்து இதுக்கெல்லாம் வந்து இது வாரண்டி புக்.
இதெல்லாம் எத்தனை கஷ்டப்பட்டு
அடுத்து நம்ம இத ஓபன் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் ஒண்ணா வச்சுட்டு வச்சுக்கல.
ஆ? சரி, இருமா, இருமாம்மா.
ஒரு எடுத்தா ஒரு பொருளை வச்சுட்டு எடு.
அதை எப்படி பிக்கணும்னு தெரியுமா?
20 வாரம்.
20 வாரமா?
மாசம் ஆகலையா இப்ப?
பணம் கட்டி.
படிக்கல போடு.
20 வாரம்னா எவ்வளோ?
ம்.
மாசம் ஒரு ஒரு வாரம் 2 வாரம் 100 100 ரூபா.
ம்.
அப்புறம் 250 ரூபா 250 ரூபா.
அப்புறம்
19 வாரத்துக்கு.
ஆ.
ஒரு வாரம் 500 ரூபா.
பரவாயில்லையே.
20 வாரம் நான் சீட்டு போட்டேங்க. அது போட்டு என் வீட்டுக்காரரு வாரம் வாரம் 200 ரூபா அனுப்பணுமா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாரு. இல்லைன்னா இந்நேரம் நானும் ஏதாவது ஒன்று எடுத்திருப்பேன்.
இப்போ சீட்டு போடுறத பார்த்துக்கலாம் வா. விட்ரு, நமக்குன்னு ஒரு நிலமை மாறும்போது கண்டிப்பாக நம்மளும் எல்லாம் செய்வோம்.
அடுத்து இது பண்ணிடலாம்.
சொல்கிறாங்க
அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். என்ன கிரைண்டர்
கிரைண்டரு தான் பார்த்தாலே தெரியுது இல்லை,
அம்மா, ரொம்ப பேப்பர்லாம் கிழிக்காதம்மா.
ஏமா யூஸ் பண்ண போற கிரைண்டர் தாங்க. ஆனா என்ன கலர்னுலாம் தெரியாது எங்களுக்கு. இது என்ன கம்பெனினா சௌபாக்கியா கம்பெனி.
நல்ல கம்பெனி இல்லையா?
நல்லா தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்ல கம்பெனி தான். சிவாவே சொல்லிட்டான். அப்புறம் என்ன உனக்கு?
எப்படியோ ஒன்று எடுத்தாச்சு. நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனி.
ஆமா, எப்ப பாரு வாரம் வாரம் மாவுக்கு
மாவு அரைக்கிறதா என் கூட சண்டையே நடக்க மாட்டேங்குது.
அரிசி ஊற வைப்பாங்கங்க எங்க அம்மா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்க ஈரோட்லலாம் கடையில தான் மேக்சிமம் அரைச்சிப்பாங்க.
சனிக்கிழமை
எங்க அம்மா எப்ப பாரு எங்க அப்பாவை போய் மாவரன்னு சொன்னா எங்க அப்பா எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு எப்ப பாரு சண்டை தான் நடக்கும். அதே போல மிக்சி, அம்மா மிக்சி தான் வீணா போயிருமா, எப்பவுமே அந்த மிக்சியை சரி பண்ணிட்டு வா சரி பண்ணிட்டு வான்னு சொல்றது, அதுக்கு ஒரு சண்டை நடக்கும் எங்க வீட்டுல. அதனாலயே இந்த சீட்டுல மெயினா மிக்சியும் கிரைண்டரும் வாங்கியாச்சு. அன்பாக்சிங் பண்றதுலாம் க்ளோஸ்அப்ல காட்டுவோமா?
வெளியில் தூக்க.
தூக்குறதா? எங்க அம்மாவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா வந்திருக்கு.
ஆமாம்,
நீங்க தூக்குங்க தினேஷ், அவருக்கு தூக்க தெரியுமா தெரியல.
எடுக்கணும். நான் விடு. பிங்க் கலர் மிக்சி அவ்வளோதாங்க,
எடு எடு எட்ட வெளியில எடு, நான் பார்க்கணும்.
ஆமா, எனக்கு வந்து கிரைண்டர் வந்து பிளாக்கு.
தூக்கு தண்ணி ஏந்துச்சு.
ஏமா வேணாம் விடு.
போதும் விடு.
தூக்குனாதான் தெரியும் எப்படி வருதுன்னு.
ஆமா தூக்குமா தூக்குப்பா.
சரி தூக்குமா.
கீழே வச்சாதான் தெரியும் எப்படி வருது.
இது வந்து வாரண்டி புக்கு கிரைண்டருக்கு.
அது என்ன
5 வருஷம் வாரண்டி
ஆமா, இதுக்கு மாமா மிக்சிக்கு தூக்கலாம் முடியாது கொஞ்சம்.
ரெண்டுக்குமே தான். 3 வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி, 5 வருஷம் மோட்டருக்கு வாரண்டி.
இது வந்து மூடி கிரைண்டருக்கு.
5 வருஷம் வரைக்கும்
ஆமாம்.
தூக்குப்பா.
ஏன்
இதெல்லாம் உடையாம இருக்கிறதுக்குங்க கிரைண்டர்ல வச்சிருக்கிறாங்க, ஆடாம அசையாம இருக்கிறதுக்கு.
நவுத்து மாட்டிய.
எருமை ஏமாண்ணா
ஏன் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது? கீழே வைய, ஓட்டி பார்க்கணும், வைய.
எடு கீழே எடுத்து வைக்க.
ஆ, இதுதான் மிக்சி. சரி கிரைண்டரு.
இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு?
நவுறு எட்டுமா. இது என்ன இப்படி வந்துருக்கு தினேஷ்?
ம்,
ஒரு மாடல்
இந்த மாடலே அப்படி தான். சரி விடு, நல்லா தான் இருக்குது.
என்ன மாமா ஓட்டி பார்க்க போறியா?
ஆனால் அரிசி கம்மியாக தான் போட முடியாட்டுங்க.
நான் எப்படி போடுவோம்? கொஞ்சம் கொஞ்சமா போட்டு தான் அரைக்கணும். 3 டைமா அரிசியை போடணும்.
ஸ்பீடாக அரைஞ்சிடும்.
உளுந்தா ஒரே டைமா போடணும்.
நம்ம அங்கே நீங்கள் அங்கே வாங்கி கொடுத்தது நல்லா எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது பவர் அதிகம்லாம். அதே தான் நான் எலி கடிக்க விட்டு வீணாக்கி வச்சுருக்குது.
கிட்ட நவுத்தி வைக்கிறீங்களா?
ஒயர் எட்டு மாட்டுது.
மேலே என்னமோ மாட்டுற மாதிரி இருக்கு.
எப்படி போகிறது தினேஷ் இதை?
ஏன்
சொச்சு எதுன்னு
அந்த சுவிட்சு தானே?
ஆ, இங்கே கீழே போடுறது, இங்கே போடணுமே.
அதை சொன்னீங்க நீ.
அடா,
இப்போ சவுண்டு கேட்காத, இன்னும் கொஞ்ச நாள் சவுண்டு கேட்கும். எங்களோடதே ஸ்டார்டிங்கில் அப்படிதான் இருந்தது.
கல்லை போட்டால் தான் சவுண்ட் வரும்.
ஓ, கல்லே நீ போடலையா? அப்படிதாம்மா போடணும்.
கல்லை போட்டு அரைக்கூடாது.
ஆ ஓகே.
மிக்சி செக் பண்ணியிருக்கலாமா தினேஷ்?
இப்போ நைட்டு ஊற வச்சு காலைல இட்லி அரைச்சிருங்க. கையோட வந்த கையோட
என்னப்பா
அப்படி வச்சு
நீ என்னன்னு தான் உதப்பிய தெரியுது.
வை, அழுங்காம கொள்ளாம வைக்க, பயப்படாத வை.
மூடி எடுப்பா.
எல்லாம் 2 நாளைக்கு தான் அப்படி.
இதெல்லாம் குலுங்காம ஆடாம இருக்கிறதுக்கு மூடி இருக்கும் பாருப்பா.
ம் அதான் தூக்கிட்டு போய் அதை செட்டில் பண்ணுங்க.
அது அட்டை குடுறா இல்லை, அதை போட்டுக்குவோம்.
அதை பாருங்க, இந்த பீரோ, இந்த கிரைண்டரு, இந்த மிக்சி, மொத்தம் 3 சீட்டு போட்டு எடுத்தாங்களாம்.
மூடி இருக்கும். ஆமா, இது மிக்சி ஒரு சீட்டு, இது கிரைண்டர் ஒரு சீட்டு, அது ஒரு சீட்டு.
இதுக்கு மட்டுமே இது எவ்வளோ கொடுத்துருக்குறேன் தெரியுமா?
ம்
பேப்பரை கொண்டாப்பா, பேப்பரை கொடுப்பா.
ஆமா, இது மேல காசு கொடுக்கணும்.
எவ்வளோ கொடுத்த?
போன டைம்லாம் இல்ல.
சீட்டு போட்டதை இல்லாத இது 20 வாரம், முத கட்டினது 40 வாரம் பொங்கல் கட்டும் போது.
ம் ம்
இப்போ 20,000 கட்டி, 20 வாரம் கட்டி 3,500 பணம் கையில் கொடுத்துக்குறேன்.
ம்
அதை அங்க கொடுப்பா,
ஆஹா
இது மாற்றி வர்றதுக்கு
உடச்சிட்டு போல அழுவும். அந்த இதை வை.
ஆஹா
நான் போனது 20 வாரம் தான்,
சிரிக்காதம்மா, இது மேலே வைம்மா.
ஆ ஆ.
அதுங்க அழுவும்.
மேலே 3,500 கொடுத்துருக்குறேன் பணம்.
வந்தா
ஓஹோ.
இறக்குனதோட வந்து 4,500 ரூபா வருது இப்போ கொடுத்தது மட்டும்.
அவன் சொன்னா கேட்க மாட்டான் பாப்பா. ஆ அடே.
அப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பாரு, 15,000 10,000 15,000க்கு வருது.
ஆமாம்,
போன டைம் எப்படி எடுத்தாங்கன்னா 40 வாரம் கட்டினாங்க, அதனால மேல காசு கொடுக்க தேவையில்ல,
இது
கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்க தேவையில்ல.
20 வாரம் தானே?
இந்த டைம் வந்து 20 வாரம் தான், அதனால வந்து மேல காசு கொடுத்துருக்காங்க.
பூரா இது போச்சு இந்த இடத்துக்கு ஒரு கட்டிலுக்கு இதுக்கு அப்படி.
கரெக்டாக இருக்கு.
ஆமா, அடப்பா இருக்கு. இப்ப வந்து வாங்க எங்க அம்மாவை கேட்கலாம் எப்படிம்மா எடுத்தேன்னு.
ஐயா அதில் வைக்காத.
அதான் நான் சொன்னேன்ல, ஒருத்தவங்க வந்து இதுதான் வச்சிருக்கேன், ஒருத்தவங்க வந்து சீட்டு போட்டுலாம் எடுக்கல, மொத்தமா வாங்கிட்டு போய் சொல்றீங்களா? ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா சீட்டு போடுறது எப்படிக்கா அப்படின்னு எங்க அக்காவோட சேனல்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கு உடனே அதுக்கு கீழே ஒருத்தவங்க அவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிறாங்க.
சிவம்
சொல்லுமா நீ, நான் போன டைம் எங்களுக்கு வந்தப்பவே நான் சொல்லியிருக்கிறேன் கட்டில் பீரோலாம். சொல்லுமா எப்படி எடுத்த?
என்ன சொல்லணும்?
சீட்டு சீட்டை
நான் இங்கே வீட்டில் வச்சிருக்கிற பொருள் எல்லாமே பிரிட்ஜி, கிரைண்டரு, மிக்சி எல்லாமே நாங்கள் ரொக்க காசு கொடுத்து எடுத்ததில்லை.
ஆ ஆ
ஏன்னா
அங்க பார்த்து சொல்லு.
டிவியும் சரி பிரிட்ஜும் சரி ரொக்கமாக கொடுக்கல. இதெல்லாம் டிவியில் பணம் மாதம் மாதம் கட்டி தான் எடுத்தேன்.
மாதம் மாதம் கட்டுறது.
ஆமா
பிரிட்ஜு வந்து 22,500 ரூபா மாதம் மாதம் தான் கட்டணும்.
ஆமா.
அந்த பீரோ, இந்த கட்டிலு, இந்த டிவி மாதம் மாதம் கட்டி தான் எடுத்தோம். ஆனால் ரொம்ப அப்போல்லாம் சிரமப்பட்டு எடுத்தோம். இப்போ கூட பரவாயில்ல, காசுலாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கல.
இப்போ வந்து
ஆனால் எல்லாமே நாங்கள் வந்து ரொக்கமாக காசு கொடுத்து எதையும் பொருள் எடுத்தது கிடையாது.
ஆமாம், எல்லாருமே அப்படி தாங்க. ஏன்னா எல்லாருமே கூலி வேலைக்கு தான் போகிறோம்.
இப்போ கூட பரவாயில்ல, இதெல்லாம் சீட்டு போட்டு எடுத்ததுனால அவ்வளோ மாசம் வாரம் புதன்கிழமை புதன்கிழமை 200 ரூபா, 150 ரூபா, 100 ரூபா. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 2 வாரம் 100 ரூபா, அதுக்கப்புறம் ஏறும், அதுக்கப்புறம் ஒரே ஒரு வாரம் 500.
அதுவும் என் பொண்ணு போட்டதுனால என்னால் போட முடியும். வேறு யாராவது எங்களுக்கு இந்த விவரமும் தெரியாது,
ஆமா,
ம்.
நாங்கள் போட்டு இருக்க மாட்டோம். இது என் பொண்ணாக போடுமா போடுமான்னு போட்டு நாங்கள் 3 பேரும் தான்.
டார்ச்சர் பண்ணுவா, போட்டுக்கம்மா 2 சீட்டு போடு 3 சீட்டு போடு அப்படின்னுவா.
அவளே என்ன கேட்காதே போட்டுருவாளுங்க.
ஆமா
என்ன மாவு அரைக்கிற இது தீர்ந்து பிரச்சனை.
ஆமா
ஏன்னா அவர் ஃப்ரீ, இனிமேல் கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அதனால்.
ஆமா ஆமா.
நாங்கள் மொத்த ரொக்கம் கொடுத்து நாங்கள் எதுவும் எடுத்தது கிடையாது.
நீங்களும் சீட்டு போடுறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, எங்க அக்கா கிட்ட சேர்த்து விடுறா, கண்டிப்பா நீங்களும் இது பண்ணுங்க.
அதான்.
ஆனா என்ன, எங்க ஊருக்கு கொண்டு வரதுக்கெல்லாம் வாடகை ஜாஸ்திங்க.
ஏன்னா இந்த பீரோ வேணால் பிடிச்சிருக்குது
ஆமாம் ஆமாம்,
ஆமா, நான் கூட
அது வந்து
பீரோ நல்லா இருக்கு,
கேட்டேன் மாத்திக்கலாமா,
பரவாயில்லைங்க பீரோ.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது பீரோ.
பாத்துக்கோங்க.
எங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு ஒர்த்தாக வரல, அவ்வளோக்கும் எனக்கு பிடிக்கல.
அதாவது ஒவ்வொரு மாடல் ஃபர்ஸ்ட் எங்க அக்காவுக்கு கொடுத்தது ஒரு மாடல். ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டு வந்தாங்க. எங்களுக்கு வந்து ஒரு 2 மாசம் முன்ன பின்ன எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாடல் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க எங்களுக்கு. இப்போ வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு மாடல். எங்க அம்மாவுக்கு நல்லா இருக்கு, எங்க அக்காவுக்குமே நல்லா இருக்கும், எனக்குமே நல்லா இருக்கும்.
ம்.
இருந்தாலும் இந்த டிரா இல்ல.
ஏன் தினேசு பூட்டு சாவி இதான் வருமா?
ஆமாம்,
ஆமா, ரவுண்டு தான் இருக்கும்.
ஏன்னா பூட்ட முடியல.
மறையர். அவ்வளோதாங்க, இதுதான் இந்த பீரோ கட்டில் எல்லாம் வாங்கினது. இந்த வீடியோ அவ்வளோதான். அப்புறம் என்ன, இன்னொரு நல்ல விளாகில் மீட் பண்ணுறோம்.
அவ்வளோதாங்க. திரும்ப இன்னொரு வீடியோ, நல்ல வீடியோவோட சந்திக்கிறோம். அது வரைக்கும்.
அப்புறம் புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இன்னொரு சேனல் கொடுங்க, அதையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye family.